பிரபலமான எருது விடும் திருவிழா வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அடுத்த கீழ்முட்டுக்கூர் பகுதியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திர மாநிலத்தில் இருந்தும் சுமார் 110 காளைகள் பங்கேற்று சீறி பாய்ந்தன. இதில் குறைந்த நேரத்தில் பந்தய தூரத்தை கடந்த காளைக்கு முதல் பரிசாக 1 லட்சம் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவை காண 10,000த்திற்கும் மேற்பட்ட ரசிகர்கள் குவிந்து கண்டு ரசித்தனர். இந்நிலையில் எருது விடும் விழாவில் விதிமீறல் நடைபெறுவதாகவும் காளைகள் ஓடும் பாதையில் மக்கள் கூடியிருப்பதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மதிவாணன் ஆகியோர் ஆய்வு செய்து விழாவை நிறுத்தினர். பின்னர் விழா குழுவினரிடம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு 40 நிமிடம் கழித்து நிறுத்தி வைக்கப்பட்ட எருது விடும் விழா தொடர்ந்து நடைபெற்றது. தொடர்ந்து அரசு விதித்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என விழா குழுவினருக்கு அறிவுறுத்தப்பட்டதோடு எருது விடும் விழா முடிவடையும் வரை மாவட்ட எஸ்பி மதிவாணன் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.